ஆகஸ்ட் 15 79வது.
இந்தியா சுதந்திரம் அடைந்து 79வது சுதந்திர தினத்தை நாம் இங்கே கொடியேற்றி இனிப்புகளை வழங்கி அனைவரும் இந்தியர்கள் என்ற அடிப்படையில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த சுதந்திர இந்தியாவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழலில் அனைவரும் இணைந்து இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தோம் என்ற வரலாறை இன்று பதிவு செய்யக்கூடிய கட்டாயத்திலே நாம் எல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக வாழக்கூடிய இந்திய சமூகத்தில் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? அவர்களெல்லாம் பாகிஸ்தான்காரர்கள், அவர்களுக்கும் இந்த நாட்டிற்கும் இந்த மண்ணிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற அளவிற்கு இன்றைக்கு தவறான பிரச்சாரத்தின் விளைவாக என்னதான் நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே இரத்தத்திற்கு தட்டுப்பாடு இல்லாத மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று சொன்னால், ஒருத்தர் எமர்ஜென்சி என்று சொல்லி இன்றைக்கு ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆகிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பிரசவ நேரங்களிலும் சரி, விபத்து நேரங்களிலும் சரி, அதிகமான ரத்தங்கள் தேவைப்படும். அந்த ரத்தத்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் ரத்தத்திற்கு தட்டுப்பாடு இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் என்று சொல்வார்கள். ஏன் என்று சொன்னால் அதில் இஸ்லாமியர்களுக்குத்தான் அதிகமான விருதுகள் வழங்குகிறது. 2006 2005 சாய்பாபா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு குழுதான் அதிகமான விருதுகளை தமிழகத்திலே வாங்கும். அதற்கப்புறம் 2025 இன்று வரைக்கும் அதிகமான ரத்தங்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும் வழங்கி, நன்கொடையாக வழங்கி பல உயிர்களை காப்பாற்றிய ஒரு பங்கு இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று ஆம்புலன்ஸ் சேவையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அனைத்து மாநிலங்களிலும் விட இன்றைக்கு பிற மாநிலங்கள்லாம் நீங்க போனீங்கன்னா சில வீதிகள்ல ஆம்புலன்ஸே கிடையாது, கையிலும் தோளிலும் தூக்கி கொண்டு சென்று போய் அடக்கம் செய்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மாத்திரம்தான் அதிகமான ஆம்புலன்ஸ் சேவைகள் இஸ்லாமிய அமைப்புகள் செய்கிறது. அதில் குறிப்பாக தமுமுக செய்கிறது. இப்படி இவ்வளவு சேவைகள் என்னத்தை நம்ம செஞ்சாலும் சரி, கொரோனாவில சொந்த சகோதரன் தன்னுடைய தம்பி உடல் எடுக்கிறதுக்கு பயப்பட்டான். அந்த நேரத்திற்கு கூட தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் இஸ்லாமியர்கள் தான் அந்த கொரோனா நேரத்துல உடல்களை எடுத்து கொண்டு போய் அடக்கம் செய்கிற வரைக்கும் நின்று அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நின்றார்கள். சுனாமியாக இருந்தாலும் சரி, சென்னை மழை வெள்ளமாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஓடி வந்து உதவக்கூடியவர்கள் இஸ்லாமியராக இருக்கிறார்கள். இது நம்ம சொன்னா கூட சரி, நீங்க அவங்களுக்கு அவங்களே பெருமையா பேசிக்கிறாங்கன்னு நீங்க சொல்லலாம். இதை சொல்வது அரசு நிறுவனங்கள், அரசு அதிகாரிகள். திருமுருகன் காந்தி சொல்கிறார். ஏன் காந்தியே, நம்ம திருவானூர்ல காந்தி இருக்காரா இல்லையா, அவரே சொல்றாரு, இஸ்லாமியுடைய பங்குதான் இந்தியாவிலே சுதந்திர போராட்டத்திற்கு அதிகமாக பங்காற்றியது என்று சொல்லி. ராஜேந்திர சச்சாராவுடைய கமிஷனும் சரி, ரங்கநாத் மிஸ்ராவுடைய கமிஷனும் சரி, இவர்கள் சதவீதத்திற்கு மேல் தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் அதிகமாக பின்தங்கி இருக்கிறார்கள், பலிகளை சுமக்கிறார்கள், தீவிரவாதி என்ற பட்டத்தை சுமக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி நேரத்துல நம்ம எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறோம். இன்னைக்கு தேசிய கொடி ஏற்றணும், ஏற்றும் போது வர்றவனுக்கெல்லாம் தேசிய கொடி கொடுத்தோம். தேசிய கொடி கொடுக்கும் போது, குத்தும் போது என்ன கலர் மேல வரணும், என்ன கலர் கீழே வரணும்னு எல்லாருக்கும் தெரியும். கவனக்குறைவாக எல்லாம் என்ன பண்றாங்கன்னாக்கா, பச்சை கலருக்கு மேல சிவப்பு கலர் இருக்கு, பச்சை நடுவுல வெள்ளை. அப்ப இங்க மேல உள்ள கலருக்கு மேல பச்சையை மேல குத்திட்டாங்க. உடனே நம்ம சகோதரர் அங்க இருந்து மேற்கோள் காட்டுறாங்க, நீங்க வந்து கொடியை மாத்தி குத்திட்டீங்க நெஞ்சில, உடனே திருத்துறாங்க. அப்ப ஒரு குடிமகன் ஒரு ஒரு தெரியாம தவறு செய்யும் போது அதை சொல்லி திருத்தக்கூடிய சூழல்ல இன்னொரு குடிமகன் இருக்கிறார். ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதமர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மூக்குச்சளி சிந்துறாரு, மூக்குச்சளி தேசிய கொடியை சிந்துறாரு, தன்னுடைய வேர்வையை தேசிய கொடியில துடைக்கிறாரு. நான் பொய் சொல்லல, ஆவணங்களோடு ஆதாரங்களோடு சொல்கிறேன். நீங்க இணையதளங்களை அடிச்சு பாருங்க. அப்ப பிரதமர் இந்த வேலையை செய்கிறார். இவர்கள் தான் என்ன சொல்கிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு இதற்கும் சம்பந்தம் இல்லை. இன்னும் சொல்ல போனா 1857 முதல் சுதந்திர போர், நல்லா கேட்டுக்குங்க, 1857 முதல் சுதந்திர போர் நடக்கும் போது, அதிகமாக பங்காற்றும் போது முதல் முதலில் ஒரு இஸ்லாமிய பெண்மணிதான் அந்த வேங்கையிலே கலந்து கொண்டவள், அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டவள். முதல் சுதந்திர போரின் போது பேர் என்ன? ஹஜ்ரத் பேகம். ஹஜ்ரத் பேகம்ங்கிற இஸ்லாமிய பெண்மணி. பெண்களை எல்லாம் இஸ்லாம் ஒடுக்குகிறது அடக்குகிறது என்று சொல்கிறார்களே, ஒடுக்கவில்லை, அடக்கவில்லை. இந்த நாட்டிற்காக எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும் தன்னுடைய இன்னுயிரையும் இருக்க தயாரான கூட்டமாக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனுடைய முதல் புள்ளிதான் 1857 ஹஜ்ரத் பேகம் என்ற பெண்மணிதான் முதல் சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டு வீர வேங்கையாக செயல்பட்ட பெண். அது மட்டுமா, பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷத்தை எழுப்புகிறார்கள். இந்த பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷத்தை முதல் முதலில் எழுப்பிய குரல் எது தெரியுமா? எழுதிய குரல் எது தெரியுமா? ஹசிமுல்லா கான். ஹசிமுல்லா கான் என்ற ஒருவர் தான் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லி இன்றைக்கு இங்க சொல்லலைனா இல்லைன்னா உங்களை சட்டையை பிடிப்போம் அடுப்போம் என்று சொல்லி வட மாநிலங்களிலேயே பிரிந்து கொண்டிருக்கிறார்கள் வெறிபிடித்து. அந்த பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷத்தை எழுதியவர் உலக இஸ்லாமியர். இப்படி எத்தனை வரலாறு சொல்லிக் கொண்டே போகலாம். இப்பொழுது கூட நீங்கள் பார்த்தீர்கள், விஜய் படம் அஜித் படம் வந்திருக்கும். அந்த விஜய் படத்திலேயோ அஜித் படத்திலேயோ டானா டர்ரானா தௌலத்து கிர்ரானான்னு ஒரு வரி வரும். தௌலத்னா என்ன? அஜித் படத்திலையும் வரும், விஜய் படத்திலையும் வரும். நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும், நம்ம சொன்ன வெறித்தனம்னு ஒரு பாட்டு இருக்கா, அதுல தௌலத்தா நீ இருடான்னு ஒரு வரி வரும். இந்த தௌலத்தா நீ இருடான்னு சொல்லக்கூடிய விஜய் படத்திலையும் அஜித் படத்திலையும் வரக்கூடிய வரி என்ன? தௌலத் என்றால் வீரம். சிராஜ் தௌலா என்ற ஒரு சுதந்திர போராட்ட தியாகியுடைய வீரத்தின் விளைவாகத்தான் இந்த சொல் இன்று வரைக்கும் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்ப இப்படி ஒவ்வொன்றிலையும் இஸ்லாமுடைய பண்பு, இஸ்லாமினுடைய பண்பு பங்காற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்க வழக்கறிஞர் சொல்றோம்ல, அதற்கு இன்னொரு பெயர் என்ன? வக்கீல். வக்கீல் என்ற பெயர் எப்படி வந்தது? திருமறை குரானிலே வசனம் இருக்கிறது, ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். வக்கீல் என்றால் பொறுப்பாளர், பாதுகாவலர் என்ற அர்த்தம். இந்த வக்கீல் என்ற பெயர் எப்படி வந்தது? வாய்தாங்கிறோம். வாய்தான்னா தெரியுமா? எப்ப நீங்க என்ன செய்வீங்கன்னாக்கா, ஸ்டேஷன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க கோர்ட்டுக்கு போகும்போது வாய்தாக்கு வெள்ளையான்னு கேட்பாங்க. வாய்தானா என்ன? அதுவும் இஸ்லாமியர்கள் பயன்படுத்திய, இஸ்லாமியர்கள் உருவாக்கிய சொல் என்பதற்காக இந்த ஆதாரங்கள் எல்லாம் இன்றளவும் இருக்கிறது. பாய்தா ஒரு பாய்தாவுமே இல்லப்பா, என்ன வேலை பார்த்தாலும் பாய்தாவே இல்லை. பாய்தானா என்ன? அது தமிழ் சொல்லா, அரபி சொல். இப்படி ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு செயலிலும் இந்த நாட்டை உருவாக்குவதற்காக இன்னும் சொல்ல போனா எங்க ஐயா பேர் இப்ராஹிம், நானே தியாகினுடைய பேரன் தான், சொல்லித்தான் தெரிய வேண்டி இருக்குது. தியாகியினுடைய பேரன் தான் என்பதை சொல்லி தெரிய வேண்டிய சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகையால் தான் சொல்கிறோம், இஸ்லாமியருடைய பங்கை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் ஆனால் ஆர் ராசா சொல்றாரு. ஆர் ராசாங்கிறவர் இஸ்லாமியரா? திருமுருகன் காந்தி என்பவர் இஸ்லாமியரா? இப்படி இவர்கள் யாருமே இஸ்லாமியர்கள் இல்ல. இவர்கள் எல்லாம் தா பாண்டியன் இஸ்லாமியரா? இவர்கள் எல்லாம் இஸ்லாமியுடைய தியாகத்தை சொல்கிறார்கள் என்று சொன்னால் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இப்போது தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகையால் தான் சொல்கிறோம், இந்துக்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால், இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், சாதி இல்லாமல் மதம் பார்க்காமல் ஓடோடி வந்து உதவக்கூடிய ஒரே மார்க்கமாக, ஒரே இனமாக இஸ்லாமிய இனம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வேலுநாச்சியார் இன்னும் சொல்ல போனால் இந்த சிவகங்கை சீமைக்கும் திப்பு சுல்தானுக்கும் லிங்க் இருக்கு. அவருடைய ஆட்சியிலே, திப்பு சுல்தானுடைய ஆட்சியிலே, இது யார் சொல்லணும் இதெல்லாம்? இந்த வரலாறுகளை எல்லாம் இன்றைக்கு ஆங்கிலேயர் சொல்கிறார்கள். எங்களை அதிர வைத்தவர்கள், எங்களை ஓட ஓட விரட்டியதற்கு, நாங்கள் இந்த நாட்டை விட்டு கிளம்புவதற்கு இன்னும் சொல்ல போனா 800 ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள். எந்த பிரச்சனையாவது இருந்துச்சா?
எந்த பிரச்சனையும் இல்லை. மாமான் மச்சானாக அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். 200 ஆண்டுகளாக ஆங்கிலேயர்கள் ஆண்டார்கள். 200 ஆண்டு தாங்க முடியல, இவனை துரத்தியே ஆண்டு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. 800 ஆண்டுகள் முகலாயர்கள் இஸ்லாமியர்கள் ஆளும்போது துரத்தணும் யாரும் முடிவு பண்ணல. 200 வருஷம் தான் ஆண்டான் வெள்ளக்காரன். இவனை துரத்தியே ஆகணும். ஏன்னா அவன் படுத்துற பாடு, கல்வி கொடுத்தான், கல்வி கொடுத்தான், உணவு கொடுத்தான், உணவு கொடுத்தான். ஆனா இப்ப பேசிக்கிட்டு இருக்க பேச்சு, இந்த பேச்சுரிமையை அவன் கொடுக்கல. பேச்சுரிமையை கொடுக்கலங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் அவனை அடிச்சு பத்தணும் சொன்னமே தவிர, அவன் வந்து எல்லா உரிமையுமே எல்லாருக்குமே கொடுத்தான். அவன் போட்ட பாலமும் அவன் விட்ட ரயிலும் தான் இன்னைக்கு நம்ம ஏறி போய்கிட்டு இருக்கோம். எவ்வளவு வலுவாக பலமாக இருக்கிறது. அப்ப அந்த பேச்சுரிமையை கொடுக்கல. இன்றளவும் பேச்சுரிமை இங்கே இருக்கப்படுகிறதா? ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எது சுதந்திரம்? ஒருவனை சாதியின் பெயரால் கொள்கிறார்களே, அதிலிருந்து சுதந்திரம் வேண்டும். மதத்தின் பெயரால் கொள்கிறார்களே, அதிலிருந்து சுதந்திரம் வேண்டும். இன்றைக்கு GST என்ற பெயரில் வரியை போட்டுக் கொள்கிறார்களே, அதிலிருந்து சுதந்திரம் வேண்டும். லஞ்சத்திலிருந்து சுதந்திரம் வேண்டும். ஒரு பெண் தன்னந்தனியாக நடக்க வேண்டும், இரவிலே நடந்துவிட்டு வீடு திரும்ப வேண்டும். இதுதான் உண்மையான சுதந்திரம் என்று அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் சொன்னார்கள். அந்த சுதந்திரத்தை அடையாத வரை இந்த சுதந்திரம் என்பது இன்றைக்கு நாம் சந்தோஷப்படுவதற்கும் முட்டாய் கொடுப்பதற்கும் கொடி ஏற்றுவதற்கும், கொடி ஏற்றிருக்கமே, இந்த கொடி பறக்குது, இந்த கொடியை வடிவமைத்தவருடைய பங்கிலே சுரையா என்ற இஸ்லாமிய பெண்ணுடைய பங்களிப்பு இருக்கிறது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிய வைக்க வேண்டிய சூழலுக்கு நாம் தள்ளப்படுகிறோம். கப்பல் ஓட்டிய தமிழன் என்று சொல்கிறோம். கப்பல் ஓட்டினார், மாற்று கருத்தில்லை. ஆனால் டிரைவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அந்த கப்பலுக்கு காசு கொடுத்த பக்கீரனுடைய பெயர் இடம்பெறவில்லையே. இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். டிரைவருடைய பெயர் இருக்கு, கப்பல் வாங்கி கொடுத்த ஓனருடைய பெயர் இல்லை. இப்படி ஒவ்வொரு தியாகத்தையும் நாம் எடுத்துக்கொண்டோம் ஆனால் இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கும் இந்த நாட்டுடைய முன்னேற்றத்திற்கும் இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அதிகமாக இணைந்து போராடினார்கள். அதில் வரலாறு மறைக்கப்படுகிறது, எரிக்கப்படுகிறது. அதை வெளிக்கொண்டுவதற்காகத்தான் இது போன்ற வரலாறுகளை இந்து சொந்தங்களின் மத்தியிலே எடுத்துச் செல்கிறோம். ஆகையால் நாம் அனைவரும் இதே போன்று அடுத்த சுதந்திர தினம் இந்த நாட்டு சட்டத்தை மதித்து, இந்த நாட்டுடைய சுதந்திரத்தை மதித்து, எங்களுடைய தியாகங்களை புரிந்து கொண்ட அண்ணன் தம்பிகளாக வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தருவானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஜெய் ஹிந்த்.